ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மீன் கோட்டயம் ஸ்டைலு மீன் வறுவல் மசாலா தான் நான் செய்ய போகிறேன். இப்போ அந்த மசாலா போட்டு மீன் பொரிச்சிருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா நல்லா பரட்டி வச்சுட்டு நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் போட்டுருங்க. இது கிப்பி கேரளா சமையல். இப்போ மசாலா பாருங்கள். இப்போ வந்து மஞ்சள் தூள், உப்பு, மிளகாத்தூள், சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, மிளகு, நல்ல மிளகு சேர்த்துருக்கேன். இது கூட நம்ம மிக்சியில் அரைக்கும் போது ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அது கூடவே எலுமிச்சம்பழம் ஜூஸ் ஊற்றிக்கனாலும் ஊற்றிக்கலாம். நான் வந்து வினிகர் ஊற்றிருக்கேன். வினிகர் ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி மீன் வந்து நல்லா பரட்டி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒவ்வொரு மசாலா சேர்க்கும் போதும் பார்த்திங்கன்னா அந்த மசாலாக்கான டேஸ்ட்டும் மசாலா வாசனையும் வந்து நம்மளுக்கு தனியாக தெரியும். இது பார்த்திங்கன்னா இந்த மசாலா நம்ம சேர்த்து அரைச்சி நம்ம பரட்டி வச்சுட்டு பொரிக்கும் போது பார்த்திங்கன்னா வாசனை அவ்வளவு சூப்பராக இருக்கும். இது கூட வந்து ஒரு தண்டு கருவேப்பிலை சேர்த்து மிக்சியில் அரைக்கும் போதே நல்லா நைஸாக அரைச்சிருங்க. அரைச்சிட்டு மீன் வறுத்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, அதனால் நான் போடலை. நீங்கள் மசாலா அரைக்கும் போது இது சேர்த்து அரைச்சிக்கோங்க, சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பாருங்கள், ரெண்டு பக்கமும் நம்ம ம திருப்பி போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். நல்ல டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும், சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ஒரே ஒரு டைமு ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஒவ்வொரு மசாலா சேர்க்கும் போதும் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் வந்து வித்தியாசமாக இருக்குது. நம்ம எவ்வளோ தான் மசாலா வெரைட்டி வெரைட்டியாக சேர்த்தாலும் கூட ஒவ்வொரு டேஸ்ட்டு வந்து நம்மளுக்கு பிடிக்கும். சில டேஸ்ட்டு சில வாசனை வந்து நமக்கு பிடிக்காது. ஆனால் இது பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. நன்றி, வணக்கம்.